வீட்டுல ஒருவருடைய உடல்நிலைகளும் சரியில்லாமல் இருக்கும். உன்னுடைய இடத்துக்குள்ள ஒரு பசுமாட்டை கொண்டு வந்து கட்டிட்டேன்னா உனக்கு செல்வம் கிடைச்சிரும். என்னை கொண்டு வருவேன்.
இந்த இவர் நிற்காரு, இவர் பேர் தெரியாது.
கால் வந்துட்டு வா.
கருப்பு வேட்டி தெரியுது, அவரை தள்ளி நிற்கிது. இந்த முன்னாடி நிற்கார்ல முனீஸ்வரன்.
வைகாசி விசாகத்தன்னைக்கு கோபி, வைகாசி விசாகத்தன்னைக்கு அருமையான ஒரு பசுவை கொண்டு விலைக்கு கொண்டு வந்து உன் வீட்டுல கட்டு. அதுல இருந்து செல்வம் வரும். உன் கடனை நான் தீர்த்து வெற்றி ஆக்கி தரேன். இந்தா, நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு கோபிச்செட்டிப்பாளையம், கோபிச்செட்டிப்பாளையம்,
கிருஷ்ணகிரி உட்காருங்க. கோபிச்செட்டிப்பாளையம் மட்டும் உள்ளவங்க
கோபிச்செட்டிப்பாளையம். கால் வந்துட்டு வாடா.
முடிஞ்சிச்சு.
கோபியா, கோபிக்கா பாபா
கிருஷ்ணகிரி நிக்கி,
இருக்கு, உத்தரவு இருக்கு. சந்தோஷம். எங்க நிக்குது?
கிருஷ்ணகிரி போங்க. கிருஷ்ணகிரி
கால் வந்துட்டு வாடா போவாங்க.
கிருஷ்ணகிரி உள்ள ஆளு நிக்க சொல்லுங்க. கிருஷ்ணகிரி மட்டும் போங்க ஐயா.
திசையன் யாரு?
கிருஷ்ணகிரி முடிஞ்சிச்சு, போங்க.
திசையன் விளையா? உன் ஊர் இல்லையா? நீ பிறந்தது வேற, வாழ்ந்தது வேற. உனக்கு எந்த ஊரு? எந்த ஊரு? அப்படியே நான் ஒன்னத்தான் திசை வழியை மட்டும்தான் கூப்பிட்டேன். யார்கிட்ட கடை வச்சு வந்திருக்க? கேட்டா வீட்டுக்குப்பா.
ஏமா கிருஷ்ணகிரி யாரும் சொன்னா கேளுங்கம்மா, போங்கம்மா அங்கிட்டு.
என்ன ரெண்டு போறாங்க, நான் போயிருவோம்லான்ட்டு நீ ஏன் கவலைப்படுற? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன் மகனே. உனக்கு அற்புதமான ஒரு பெண்ணை பார்த்து கொண்டு வந்து கல்யாணம் முடிச்சு வச்சா உன் மனக்கவலை தீர்ந்துடும். அதை நினைத்திருந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. வேற என்னப்பா வேணும்? என்னப்பா? இந்தா, இந்த மாதத்திலிருந்து உனக்கு தொழில்கள் ஓடும், செல்வம் பெருகும், உன் கடன்கள் தீரும். ஆனந்தமா இருக்கு, வெற்றி உள்ள மகனே. வேற என்னப்பா வேணும்? அடுப்பு பேசும் தம்பிய என்னடா நீ பிள்ளை. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு நாகர்கோவில் எல்லை, நாகர்கோவில். இங்க நிக்கிறவங்க ஃப்ரீயாக்கு போய்
நாகர்கோயில் கோவிச்செட்டிப்பாளையம் போலாம். முடிஞ்சிருச்சு. நாகர்கோயில் அடுத்து கோவிச்செட்டிப்பாளையம் உட்காருங்க. நாகர்கோயில் மட்டும்
கணவன் மனைவி
கிடையாது, முடிஞ்சு வச்சுக்கா. ஒரே வார்த்தை சொல்றதுக்கு முடிஞ்சு வச்சு. நாகர்கோயில் வந்து நாங்க சொல்லுறது நாங்க சொல்ல முடியுமா?
கால் வரலாம்.
நாகர்கோயில் மட்டும் விடுங்க. கோவிச்செட்டிப்பாளையம் போங்க.
வரக்கூடிய சித்திரை மாதம் 20ஆம் தேதிக்கு மேல் புதுமையாக ஒரு வியாபார ஸ்தாபனத்தை நீ உருவாக்கு. அது என்ன வியாபாரம் பண்ணினால் சரிவரும்? பிகாம் படித்த ஒரு நண்பனுடைய உதவியால் ஒரு மெடிக்கல் ஸ்டோர் வைக்க வேண்டும்.
அங்கே நின்னுங்கம்மா.
அதுல உனக்கு தொழில் நல்ல ஓடும், வெற்றிகரமான நிலையை நான் உருவாக்கி தரேன். 2 மாதம் டைம், அதுல உனக்கு பேங்க்ல லோனும் கிடைக்கும். சந்தோஷமா செய்து வாங்க. என் பேரை சொல்லிட்டு வாங்க, வெற்றி அடைவாங்க. நல்லா
நாகர்கோயில் மட்டும் நில்லுங்க, மத்தவங்களாம் போங்க. ஐயா நீங்க உங்களுக்கு எந்த ஊரு?
இருக்கு.
இது என்னது
புளியங்குடி.
புளியங்குடி போங்க, புளியங்குடி புளியங்குடி.
நாகல் போட்டோம், நாகல் போட்டோம், புளியங்குடி. ஆள் வரட்டும், வருவா. போட்டோம், புளியங்குடி.
புளியங்குடி வாங்க, புளியங்குடி வாங்க.
எங்க உங்களை சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது, வழி விடுங்க, வரக்கூடிய ஆளுக்கு.
எந்த இடைக்காலே அங்க இடைக்காலே கிடையாது. 40 கிலோமீட்டருக்கு அங்க வந்த விஷயம் தெரியும். ஏய் கால் வந்துட்டு வா தம்பி, கால் வந்துட்டு வா.
ஆளு கீழே விழுக முடியல, நின்றுக்கலாம்.
வரலாம்.
முருகா
செய்வன கோளாறால நீ பாதிக்கப்பட்டிருக்கன்னு சொல்லி உன் மனசுக்குள்ள ஒரு குழப்பம் இருக்கு. அந்த தீய சக்தியை நான் அன்னைக்கே உன்னைய விட்டு நீக்கிட்டேன். இப்போ உன்னுடைய கற்பனையில சில விஷயத்துல நீ பயந்துகிட்டு இருக்க. அந்த போட்டா பக்கத்துல இருந்து உன் மனசு சொல்லுத்தே தவிர அந்த தெய்வம் சொல்லல. அதனால நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை குணமாக்கியாச்சு. கால் வந்துட்டு வா. ஒண்ணு இல்லை, அந்த கதையை தூர விடு. கால் வந்துட்டு வரலாம். சரி, நல்லதுதான். கால் வந்துட்டு வாப்பா. வீணான பாலாய் விரும்பாத பூவாய். இந்தா இதை கொண்டு போய் மனம் ஒருநிலைப்படும். கனவு இல்லை, கற்பனை இல்லை, வெற்றி உண்டு. இந்தா பணம்.
அப்படியே போயிருங்க,
விருதுநகர்,
போட்டு அப்படியே போயிருங்க.
விருதுநகர்,
விருதுநகர் நாங்க
விருதுநகர் பிள்ளையின் கல்யாண வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது.
ஒரு வாக்கு தான் விருதுநகர், விருதுநகர்.
பிள்ளையின் கல்யாண வாழ்க்கையை கேட்டு வந்தது.
வழி விடுங்க, வரக்கூடிய ஆளுக்கு.
அப்படியா? விருதுநகரா உனக்கு கல்யாணத்தை பத்தி கேட்டு வந்திருக்கியா?
வாக்கு நின்று எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்துருக்காங்க.
வா, கால் வந்துட்டு வா.
வாக்கு வருதாவுக்கு முதல்ல ஒதுங்கி நின்னுங்க.
சரி, நில்லு, நில்லு. பெண்கள் வந்துட்டாங்க.
ஓயாம சொல்லிட்டு இருக்க முடியாது. கும்பிட்டு உட்காருங்க, வந்துடும்.
அந்த பாட்டிக்கு வழி விடுங்க, பிரச்சனை இல்லை.
கால் வந்து வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இல்லற வாழ்க்கை கல்யாண விஷயமான மனக்குழப்பம் உங்க வீட்டுல இருக்கு. அதை தீர்த்து தெளிவு பண்ணி தந்தா போதுங்களா? சித்திரைக்கு பிறகு அருமையாக நடக்கும். இந்தா
படிங்க
அவன் மனத்தை அடக்கி தாரேன், தெளித்து தாரேன்,
தம்பி தான்.
மாத்தி தாரேன். தைரியமா இருங்க, போயிட்டான். பொறுமை. அடுத்து வாமா.
வாங்க, எப்படி வாங்க பையன் பாட்டியை கூட்டி இப்படி சொல்லுங்க.
இந்தாம்மா,
வழிபாதை இங்க இருக்கு, வாங்க
போயிட்டாங்க போயிட்டாங்க. போட்டு போட்டு விட்டுருங்க.
வாங்க பாட்டி. சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க.
இந்தாம்மா இந்தாம்மா வா.
நீங்க இங்க வாங்க, அவன் வந்துடுவாப்புல. பாட்டி இப்படி வாமா, இப்படி வந்து இப்படி வந்து பாட்டி
சரி நல்லா வாப்பா. காலை வந்துருமா, போயிட்டு வாங்க. அடுத்து பேசுறேன், அடுத்து பேசுறேன்.
வாங்க, பாட்டி இங்க வாங்க. ஏங்க இங்க வாங்க. வழிபாதை இருக்குல்ல, ஏன் அங்க போய் இடிச்சிட்டு போக போறியா? அங்க ஆளுங்க சொல்ல கேட்க மாட்டேங்காங்க, ஒதுங்கி நின்னுக்கணும்.
பையன் எங்க இருந்தா அவன் நிற்கும்போது எப்படி அவன் பேசலாம்? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 3 வருட காலங்களாக மங்களகரமான காரியத்தை பற்றி பேசி மனக்குழப்பம் நடக்கும் இருக்கா? அதே மாதிரி இப்போ உனக்கு கடன் பட்ட மனக்குழப்பமும் தொழில் பற்றிய குழப்பமும் இருக்கு. வெற்றியாக இருந்தா போதுங்களா? காரணம் சொன்னான். இந்தா ஜெயிச்சு தரேன். 3 மாத காலம் அவகாசம் நடக்கும். நல்லா இருப்பாங்க. அடுத்து பேசுறேன். வத்ரா இருப்பு
பத்ரா இருப்பு.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. கருப்பசாமிக்கு புளியரை
புளியரா புளியரா, அவ்வளோதான் முடிஞ்சது. புளியரா புளிய பார்த்து பேசிடக்கூடாது.
என்ன மூணு தடவை விழணுமா?
போன கேட்கறாங்க, போன
மூணு தடவை விழணுமாங்க?
இந்தாப்பா, உங்க அம்மாவுடைய ஆயுளுக்கு பங்கம் வராம காப்பாத்துறேன். மங்களகரமான காரியத்தை நடத்தி கொடுத்துருவோம். எல்லாரும் அவரவர் இடத்துல போய் இருங்க. வாரேன், அங்க போய் உட்காருங்க, வாரேன்.